ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் நான்கு. பொதிந்த கட்டுக்குள் உள்ள கடவுளே மனிதன்.
அத்தியாயம் நான்கு. பொதிந்த கட்டுக்குள் உள்ள கடவுளே மனிதன். பொதிந்து கட்டப்பட்டுள்ள கட்டுக்குள் இருக்கும் கடவுளே மனிதன். காலமே அந்த கட்டுப்பொதி, வெளியே அந்த கட்டுப்பொதி, தசையே அந்த கட்டுப்பொதி. அதற்குள்தான் எல்லா புலன்களும் புலனறிவுகளும் பொதிந்திருக்கின்றன. வெறும் துணிக்கட்டு மட்டுமே குழந்தை ஆகாது என்பது தாய்க்கு தெரியும். ஆனால் அது குழந்தைக்கு தெரியாது. மனிதன் உள்ளுணர்வு மிக்கவன்தான் என்றாலும் அந்த பொதி நாளுக்கு நாள், யுகத்திற்கு யுகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் அவனது உள்ளுணர்வு என்றும் நெகிழ்ந்தபடியே இருக்கிறது. என்றாலும் அவனது உள்ளுணர்வின் வெளிப்பாடான அந்த சொல் தெளிவாகவும் இல்லை. அதற்கு திட்டவட்டமான பொருளும் இல்லை. அதனால் அவனது புரிதல் மூடுபனிக்குள் இருப்பது போல் உள்ளது. அதனால் அவனது வாழ்வு சமநிலை தவறி ஊசலாடுகிறது. மூன்று மடங்கு குழப்பம் ஒன்றாக அவனுக்குள். அதனால் மனிதன் உதவி கேட்டு கெஞ்சுகின்றான். அவனது வேதனை குரல்கள் எல்லா யுகங்களிலும் எதிரொலிக்கின்றன. அவனது வேதனை முனகல்கள் சுமந்து கனத்து போனது காற்று. அவனது கண்ணீர் பெருக்கால் உப்பாகி போனது கடல். அவனது புதைகுழிகளால் உழுது காயப்படுத்தப்பட்டது பூமி. அவனது பிரார்த்தனைகள் கேட்டு கேட்டு செவிடாகி போனது வானுலகம். இவற்றிற்கெல்லாம் காரணம் அவனுடைய நான் என்பதற்கே அவனுக்கு பொருள் விளங்காமல் போனதுதான். தான் கட்டுக்குள் பொதிந்து கிடக்கிறோம் என்பது ஒரு குழந்தைக்கு தெரியாதது போலத்தான் அது. மனிதன் நான் என்று சொல்லும்போது தன்னை இரண்டாக வெட்டி பிளந்து விடுகிறான். தனது பொறிக்கட்டை ஒரு துண்டாகவும் கடவுளின் மரணமில்லா சுயத்தை மற்றொரு துண்டாகவும். பிளக்க முடியாததை உண்மையில் மனிதனால் பிளக்க முடியுமா என்ன? கடவுள் அதை தடை செய்திருக்கிறார். பிளக்க முடியாததை பிளக்க எந்த சக்தியாலும் முடியாது. கடவுளால் கூட முடியாது. மனிதனின் பக்குவமின்மையே அப்படி செய்ய கற்பனை செய்கிறது. மனிதன் ஒரு குழந்தை. என்றும் அழியாத சர்வ சுயத்தை தனது விரோதியாக பாவித்து கொண்டு சண்டையிட கச்சை கட்டி கொண்டு அதனுடன் போர் செய்து கொண்டிருக்கிறான் அவன்.
சமநிலையற்ற அந்த போரில் மனிதன் தன்னைத்தானே நார் நாராக கிழித்துக் கொள்கிறான். இரத்த ஆறு பெருக்குகிறான். கடவுள் தந்தையும் தாயுமானவன். இதையெல்லாம் அவன் நேசத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதன் தன்னை கிழித்துக் கொள்கிறானே தவிர தன் திரையை கிழித்துக் கொள்வதில்லை. இரத்தம் சிந்துகிறானே தவிர இறைவனை மறைத்திருக்கும் நஞ்சை வலித்து எறியவில்லை. மனிதனின் விதி அப்படி இருக்கிறது. போரிடுவான், இரத்தம் சிந்துவான், மயங்கி வீழ்வான். முடிவில் விழித்தெழுந்து பிளவுண்ட தனது நாணை எடுத்து தனது சதையால் மூடி கட்டுவான். தனது இரத்தத்தால் அதை முத்திரையிடுவான். அதனால் துறவிகளே, உங்களை எச்சரிக்கிறேன். அறிவார்ந்த எச்சரிக்கை இது. நான் என்பதை கவனத்தோடு பயன்படுத்துங்கள். குழந்தையை கவனிக்காமல் துணிப்பொதியை மட்டும் நீங்கள் கவனித்து வரும் வரை, அதை ஒரு நெருப்புலையாக கருதாமல் அதை அற்பமாக கருதும் வரை, தற்பெருமையில் கிடக்கும் வரை, எல்லா வலி வேதனைகளுடன் உங்களுக்கு மரணமே பரிசாய் கிடைக்கும்.